நான் நடராஜா ஜனகன், சமூக செயற்பாட்டாளர். உண்மையிலேயே கார்ல் மார்க்சின் சிந்தனை வடிவத்தில் பிரகாரம் உலகம் காட்டுமிராண்டித்தனத்திலா அல்லது சோசலிசத்திலா இருக்கின்றது என்பதை இன்றைய காலகட்டம் மிக தெளிவாக காட்டி நிற்கின்றது. டொனால்ட் ட்ரம்பின் தலைமையின் கீழ் மிக மோசமான ஒரு காட்டு மிராண்டித்தனமான தர்பார் இன்று மேற்குலகத்தின் ஆதரவுடன் பாலஸ்தீன மண்ணில் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. பாலஸ்தீன மக்களுக்கு இன்றைக்கு இழைக்கப்படுகின்ற அநீதி நாளைக்கு அது மேற்குலகமும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் வெற்றியை வழங்குமானால் இந்த உலக வரைபடத்தில் உள்ள பல பிராந்தியங்களில் அத்தகைய பரீட்சைகள் தொடர்ந்து நடைபெறுவதற்கான ஒத்திகையாகவே பாலஸ்தீன மண்ணில் இன்று ஒரு பரீட்சார்த்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. துரதிருஷ்டவசமாக இலங்கையிலே பாலஸ்தீன மக்களுக்கான ஆதரவு தளம் மிக பலமான முறையில் இருந்தது. பாலஸ்தீனத்துக்கான ஒரு தூதுவர் இங்கிருந்து அனுப்பப்பட்டு பாலஸ்தீன மக்களின் துயரங்களுக்காக மிக பரந்துபட்ட போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. ஆனால் பிரதான அரசியல் கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற, ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் என்று சொல்லக்கூடிய, அது பொதுஜன பெரமுனையா இருக்கலாம், ஐக்கிய தேசிய கட்சியா இருக்கலாம், அல்லது போனால் மக்கள் சக்தியாக இருக்கலாம், என்பிபியாக இருக்கலாம். இன்று அவர்கள் ஒரு விதத்தில் ஐஎம்எஃப்க்கு எப்படி தலை வணங்குகின்றார்களோ அதே போன்று மேற்குலகத்துக்கும் அமெரிக்காவுக்கும் தலை வணங்குகின்ற நிலையில் பாலஸ்தீன மக்களின் விடுதலை போராட்டத்தை காட்டிக் கொடுக்கின்ற ஒரு படலத்தை நோக்கி சகலரும் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இத்தகைய சூழ்நிலையில் இலங்கை இந்த யுத்த அநியாயத்தை நாங்கள் நேரில் கண்டவர்கள். வடக்கு கிழக்கில் தோழர் சாந்த விஜயசூரிய கூறியது போன்று நாலு லட்சம் மக்கள் அந்த சிறிய பகுதியில் வட்டுவாகலில் குவிந்திருந்த போது இலங்கை அரசாங்கம் எழுபதனாயிரம் பேருக்கே உணவு அனுப்பியது. இது வரலாற்றில் மறந்துவிட முடியாது. நாற்பத்தாறாயிரம் மக்கள் புதைக்கப்பட்டு இன்று அது சம்பந்தமான விடயங்கள் பொறுப்பு கூறல் யாவும் மறைக்கப்பட்ட நிலையில் இன்று பாலஸ்தீன மண்ணிலே அது தொடர்பான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நாட்டில் சகல இன மக்களும் இந்த பாலஸ்தீன மக்களின் துயரத்துக்காக ஒத்துழைப்பு வழங்குவார்கள். அது உழைக்கும் மக்களாக இருக்கலாம், தமிழ் மக்களாக இருக்கலாம், இஸ்லாமிய மக்களாக இருக்கலாம், மலையக மக்களாக இருக்கலாம். இந்த அமைப்பு ஒரு விதிவிபட்ட போராட்டத்தில் அங்கே சிலர் கலந்துரையாடும் பொழுது கலைஞர்களை அழைக்க வேண்டும், பல்வேறுபட்ட தரப்பினரை அழைத்து ஒரு போர் பொது தொடர் போராட்டத்தை நோக்கி நாங்கள் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இருபத்தி மூன்றாம் தேதி கொழும்பு புயல் நிலையத்துக்கு முன்பாக நடைபெறுகின்ற இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தில் அனைவரும் ஒன்று கூட வேண்டும் என்று அறைகூவல் விடுத்து எனது பேச்சை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.